இன்னைக்கு ஆடி வெள்ளி, 3வது வெள்ளி அதுவுமா அழகன் வந்திருக்கான். அவனுக்காக இன்னைக்கு தினையரிசி வைக்கிறேன். வந்து சாப்பிடுவான் பாருங்க. வாடா அழகா. அடி அடி அடி. ஐயோ, அங்கே சாப்பாடு வச்சோன்னு வருது. ஐயோ, வாங்க வாங்க வாங்க. சூப்பர். நேத்திலாம் எங்கே காணோம் உங்களை? எங்கே போயிருந்தீங்க நேற்று? ஆ, முந்தா நாள் வந்து சாப்பிட்டீங்க, நேற்று ஏன் வரல? ஆ சரி வா வா, நான் போயிடுறேன் வா, நான் போயிடுறேன் வா. வந்துச்சா? இங்கே வரக்கானோ? அங்கே நின்றுச்சா? அதான் முந்தா நாள் வந்துச்சு, நேற்று வரவே இல்லையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்துட்டு போயிடுச்சு போல், நான் கவனிக்கல போல்.
அங்கே வச்சுருந்த தினையரிசி சாப்பிடுன்னு பார்த்தா இந்த பக்கம் வச்சுருந்த பொரியும் கடலையும் வச்சுருந்தோம். அதை வந்து சாப்பிட்டுட்டு அழகாக. நம்ம அழகிய பாருங்கள், அந்த மயில் சாப்பிட்றத அவ்வளோ அழகாக நின்று அவள் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கா. நல்ல வேளை குலைச்சிருவாளோ என்னமோன்னு நினச்சேன், துரத்தவே இல்லை. அழகாக நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தா.
பாருங்கள், எங்கள் வீட்டு தண்ணி டேங்கு மேலே போய் உட்காந்துருக்குது மயிலை பாருங்கள். ஐயோ, அந்த காற்றுல அந்த ரெக்கையை பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு. ஐயோ, ஃபுல்லாக விரி, ஃபுல்லாக விரி, விரி விரி விரி. அச்சச்சோ, விரிக்கலையே.
டேங்க் மேலே உட்காந்தது மெல்ல இறங்கி இங்கே வந்துருச்சு பாருங்கள். நல்லா தோட்டத்தெல்லாம் ரவுண்ட் அடிச்சிட்ருக்குது.
ஒன்றும் பண்ண மாட்டேன் நான் ஒன்று, ஒரே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவேன், ஓகேவா? ஆ, தோகை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒன்றும் பண்ணலடா, நீ உட்காந்துக்கடா. ஆ, அங்கேயே உட்காந்துக்கோ.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இங்கேயே தாங்க உட்காந்துருக்கு. அதை பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது.
ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த தினையரிசியை வந்து திங்கவே இல்லை. இங்கே பாருங்கள், வந்து இந்த தட்டை கீழே தள்ளி விட்டு தீந்துருச்சா என்னன்னு தெரியல. சுத்தமாக இந்த இடத்துல காலி பண்ணிவிட்டு இங்கே போயிட்டுருக்கான். போயிட்டுருக்காளா, போயிட்டுருக்கானா? எப்படியோ சூப்பர். நீ காலை பொழுது ரொம்ப அழகாக போச்சு இந்த மயில் குடையே. ஜம்ப் பண்ணு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அவ்வளோதான், மாடிக்கு போயிடுச்சு.
கடைசி வரைக்கும் அந்த தென்னை அரிசியை சாப்பிடவே இல்லை. அது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். பார்ப்போம், என்றைக்கும் இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் இங்கே தாங்க சுற்றிகிட்ருக்கோம். ஒரு வேளை அதுக்கப்புறமேது வந்து சாப்பிட்டாலும் சாப்பிட்றோம். பார்ப்போம் பொறுத்திருந்து.